பாளையங்கோட்டை செஸ் சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகள் பாளை முன்னீர் பள்ளத்தில் உள்ள முத்தமிழ் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இதில் ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து வயது மற்றும் பொது பிரிவுகளில் போட்டிகள் நடந்தது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பிரிவிலும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடந்தது. மொத்தம் பதினோரு பிரிவுகளில் நடந்த போட்டிகளில் முதல் பத்து இடங்களை பெற்றவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் நிர்வாகிகள் சாய் சங்கர், பொன் பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பாளை செஸ் கிளப் தலைவர் கருணாகரன், செயலாளர் கேணி, பொருளாளர் பரமகுரு, நிர்வாகிகள் ராமச்சந்திரன், கண்ணன் ஆகியோர் செய்திருந்தனர்.